ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. பாணாவரம் பகுதியில் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடினர். ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா ராணிப்பேட்டை மத்திய மாவட்ட செயலாளர் சீமா ரமேஷ் கண்ணா அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பாணாவரம் பகுதியில் நடைபெற்றது. முன்னதாக புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகியோரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பாணாவரம் அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் புறநோயாளிகளுக்கு பால், பழம், ரொட்டி வழங்கினர். தொடர்ந்து மரக்கன்றுகளை நடவு செய்தனர். காவிரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சிறுத்தை சிவா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு அசுரகுமார், அமர்நாத் குமார், ஆமா கிருஷ்ணன், கிளைக்கழக செயலாளர் ஆட்டோ வெங்கட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வழக்கறிஞரும் மாவட்ட செய்தி தொடர்பாளருமான துரை நன்மாறன், மாவட்ட துணை செயலாளர் துரை கஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கழக, கிளைக்கழக பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.